Hi students, welcome to Chennai IAS Academy - Vellore. நீங்கள் நம்ம பார்டரில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் நம்ம சொல்ல போகிறோம். என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கக்கூடிய மாணவர்களே இந்த பார்டரில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான். அப்போ பார்டர் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன செய்யலாம், அவங்களுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது, அதை பற்றி பேசுகிறோம். ஒரு சில மாணவர்கள் இதை பண்ணுங்க, வேறு வழியில்லை, இதை பண்ணுங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி போங்க, அந்த விஷயத்தை நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ பார்டர் ரேங்க் பார்டர் ரேங்க் சொல்கிறோமே, அது என்ன ரேங்க்? ஓகேங்களா? எந்த பொசிஷனில் இருந்தால் அது பார்டர் ரேங்க், அதுவும் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் இருக்கணும். ஓகேங்களா? நல்ல ரேங்க் எடுத்துட்டு நான் பார்டரில் ரேங்க் இருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்குமா அப்படி கேட்குறவங்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சில மாணவர்கள் ரொம்ப கம்மியாக எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கும் அதாவது ரேங்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வேகன்சி ஆயிரம் வேகன்சி தான் கம்யூனல் ரேங்க் கம்யூனலில், ஆனால் அவங்க எடுத்துக்கூடிய ரேங்க் வந்து மூவாயிரம் நாலாயிரம் கம்யூனல் ரேங்க்கில் எடுத்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்குமா இந்த மாதிரி கேள்வி. அப்போ ரெண்டு தரப்பினருக்கும் ஒரு பதில்னா அவங்களுக்கு கன்ஃபார்ம் கிடைக்கும், இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது கிடையாது. ஆனால் இந்த பார்டர்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரிக்கு, இப்போ நான் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டி கேட்டகரிக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறது நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லிட்டோம். இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஜேஏ டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிசிக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது, எம்பிசிக்கு தொள்ளாயிரத்தி முப்பது, பிசிஎம்முக்கு நூற்றி அறுபது, எஸ்சி எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, எஸ்சிஏக்கு நூற்றி நாற்பது நூற்றி முப்பத்தஞ்சு, எஸ்டிக்கு நாற்பத்தி ஆறு, ஜென்ரலுக்கு ஆயிரத்தி நானூறு வேகன்சி. இந்த மாதிரி கம்யூனல் வைஸ் வந்து வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதில் பிசியில் அதுலேயும் உமன் அது நிறைய பிரிஞ்சுக்கிட்டே போகும். அப்போ இதில் இந்த பார்டர் ரேங்க் இருக்க மாணவர்கள்னா என்ன ரேங்க்கு, அவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி இப்போ பிசியில் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? பிசி பிசியில் உதாரணத்துக்கு மொத்தம் இருக்கிறது ஒரு ஆயிரத்தி இரநூறு வேகன்சி, ஒரு ரவுண்ட் நம்பராக நான் சொல்கிறேன். ஓகே, இது ஆயிரத்தி இரநூறு வேகன்சி பிசியில். ஓவரால் ரேங்க்னு ஒரு ரேங்க் வரும், அதை நீங்கள் கன்சிடர் பண்ண வேணாம். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் ஆகும். நீங்கள் பார்க்க வேண்டியது ஒவ்வொரு கம்யூனிட்டி பீப்புள், ஜென்ரலாக இருந்தீங்கன்னா மட்டுமே ஓவரால் ரேங்க் பார்த்துக்கோங்க. ஆனால் ஒவ்வொரு கம்யூனிட்டி பிசியாக இருந்தீங்கன்னா உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அந்த ரேங்க் பாருங்கள். எம்பிசியா கம்யூனல் ரேங்க், எஸ்சியா கம்யூனல் ரேங்க், அந்த கம்யூனல் ரேங்கை வச்சு தான் உங்களுக்கு வாய்ப்புகளே வந்து இருக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போ பிசியில் ஒரு ஆயிரத்தி இரநூறு வேகன்சி இருக்குது. அப்போ இந்த பார்டர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும், ஓகேங்களா, ரேங்க் பிசியில் கம்யூனல் ரேங்க் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன். ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் பார்டர். அவங்கள தான் வந்து கன்ஃபியூஸ் ஏகப்பட்ட கன்ஃபியூஸ் இருக்கும். ஓகேங்களா? எப்போவுமே சிம்பிளான ஒரு ப்ரொப்போஸ் சொல்கிற பாருங்க. ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் வேகன்சியில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் என்ன அலாகேட் பண்ணிக்கோங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து ஜென்ரலே எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எல்லாருமே எடுக்கவும் மாட்டாங்க, எல்லாருமே வந்து பிசிலையும் போவாங்க, அந்த கேட்டகரியில் போவாங்க நான் சொல்ல வரல. ஓகேங்களா? ஒரு அங்கே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் அங்கே இருக்கக்கூடிய வேகன்சியை வச்சு பிசி கேட்டகரியிலையும் ஒரு சில பேர் ஜென்ரலில், அதாவது நம்ம ஜென்ரலில் ஒரு ஆயிரத்தி நானூறு வேகன்சி இருக்குன்னு சொன்னால ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏவுக்கு மட்டும் தான் நான் பேசுகிறேன். ஓகேங்களா? அந்த பீப்புள் அங்கேயும் போயிட்டு வேகன்சி எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து ஜென்ரலில் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிக்கோங்க. ஓகேங்களா? ஜென்ரலில் போயிடும். ஓகேங்களா? ஒரு கண்டிப்பாக ஒரு மூணு அல்லது மூணுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஆப்சன்டிஸ் ஆகலாம், ப்ளஸ் டைப்பிஸ்டுக்கு போகலாம், ப்ளஸ் ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு விருப்பம் உள்ள மாணவர்கள் போகலாம். அப்போ இதுவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அரௌண்டு நம்ம ஒரு twenty percentage plus or minus ஒரு ஃபைவ் போட்டுக்கலாம். ஓகேலா? ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபைவ் போட்டுக்கலாம். ஓகேலா? அப்போ நியர்லி நம்ம தாராளமாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் கிடைக்கும். அப்போ என்ன சார் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா டென் பர்சன்டேஜ்னா நூற்றி இருபது, டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது. அப்போ இந்த ஆயிரத்தி இரநூறு கூட இரநூத்தி நாற்பதுங்கிற நம்பர் ஆட் பண்ணீங்கன்னா இந்த வேகன்சி நான் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொல்கிறேன். இதே மாதிரி எம்பிசி கணக்கு போடுங்க, இதே மாதிரி எஸ்சி கணக்கு போடுவோம். ஓகேங்களா? ஆயிரத்தி இரநூறு கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருது. அப்போது இது வரைக்கும் தாராளமாக சேஃப் ஜோன், நான் சொல்லக்கூடியது சேஃப் ஜோன். ஓகேங்களா? மொத்த வேகன்சி இவ்வளோ தான். இது வரைக்கும் ஒரு பாய்ஸாக இருந்தீங்கனாலும் சொல்கிறேன் சார், கேர்ள்ஸுக்கு இவ்வளோ வேகன்சி, லேடிஸ்க்கு வந்து உமன் ரிசர்வேஷன் வந்து இவ்வளோ போகுது இல்லை, அதெல்லாம் கழிச்சிங்களா, பிஎஸ்டிஎம் கழிச்சிங்களா, எக்ஸ் சர்வீஸ் கழிச்சிங்களா, எல்லாத்தையும் கழிச்சு தான்ப்பா சொல்கிறோம். ஓகேங்களா? அது ஒரு லாஜிக் இருக்குது. கவுன்சிலிங் போகிற போயிட்டு வரும்போது உங்களுக்கு அதை ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? நிறைய டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வேகன்சி இருக்கும். அப்போ ஒரு ஆயிரத்தி நானூறு ரேங்க் வரைக்கும் எடுத்தீங்கன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே ஒரு ரொம்ப சேஃப் ஜோன். கேர்ள்ஸுக்கு ரொம்பவே சேஃப் ஜோனு, பாய்ஸுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு சேஃப் ஜோன் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிரத்தி நானூறு. சரி சார், அதுக்கும் மேலே தான் எடுத்திருக்கேன்னா நான் சொல்கிற மாதிரி தான் இந்த ஆயிரத்தி எண்ணூறுங்கிறது ஓரளவுக்கு பெரிய நம்பர் தான். ஆனால் ஆயிரத்தி இரநூறு வேகன்சிக்கு பிசிக்கு ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருந்தீங்கனாலுமே சேஃப் ஜோன், பார்டர் மார்க். ஓகேங்களா? இதை தாண்டி இருக்காங்க பார்த்தீங்களா ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம், இவங்களுக்கும் நான் கிடைக்கவே கிடைக்காது நான் சொல்ல வரல, அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா சிவி கூப்பிடும்போது ஒன் is two ratio, அதனால அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இவங்க தான் ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே இருக்கிறவங்க தான் நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய பார்டர் ரேங்க் இருக்கக்கூடிய மாணவர்கள். சும்மா ஆயிரத்தி ஐநூறு ரேங்க் எடுத்துட்டா தான் நான் பார்டர் நினச்சிட்டு இருக்காங்க. தாராளமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் பயம் இருக்கும், இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமா, போயிருமோ, இருக்கலாம். ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூறும் ஒரு சில டைம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு கேட்டகரி பிரியும் போது ஒன்றுமே இல்லாமல் போயிடும் வேகன்சி தான். நூறு வேகன்சி ஆயிரம் வேகன்சி சொல்லுவாங்க. உமன் தனியாக, reservation, ex service man, P S T M, different abled, பிரிஞ்சு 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 போக கடைசி கொஞ்சம் சொச்சம் தான் இருக்கும். அதனால தான் நிறைய பயங்கள் இருக்கும். பரவாயில்ல, இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் ஒரு சேஃபாக பயப்பட வேணாம். ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் ரெண்டாயிரத்துக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்கள், ஒரு பார்டர் ரேங்க் இருக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்கு நம்ம என்ன ஒரு அட்வைஸ் சொல்கிறோம்? இதே மாதிரி நீங்கள் சொல்லிட்டு பிசி எம்பிசி எல்லாத்துக்குமே நீங்கள் பிரிச்சுக்கோங்க. உதாரணத்துக்காக நான் பிசியில் வச்சு சொல்லியிருக்கேன், சரிங்களா? இப்போ இதுக்கு இந்த பார்டர் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரொம்ப வந்து பதற்றப்பட வேணாம். கிடைக்குமா கிடைக்காதா, ஐயோ போச்சே அது போச்சே இது போச்சே அப்படின்ட்டு ரொம்பலாம் பதற்றப்பட வேணாம். வெயிட் பண்ணுங்க. எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க. எக்ஸாமுக்காக ஒரு ஆறு ஏழு மாதம் படிச்சிருப்பீங்க, ரிசல்ட்டுக்காக மூணு மாதம் வெயிட் பண்ணீங்க. இன்னும் இருக்கிற ஒரு வாரம் தான். இந்த ஒரு வாரத்தில் ரிசல்ட் வந்துடும், சரி சிவி வந்துடும். அடுத்த ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு டேட் கொடுத்துருவாங்க. டேட் கொடுத்தீங்க எல்லாமே தெரிஞ்சு போயிடும், ஓகேங்களா? அதனால் ரெண்டு வாரம் வெயிட் பண்ணுங்க இந்த பார்டர். அதுக்கப்புறம் இந்த பார்டரை தாண்டி இருக்கக்கூடிய மாணவர்களும் சரி, பார்டரில் எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தாங்கிறது எனக்கே ஃபீல் ஆகுது, இருந்தாலும் நான் நல்ல ரேங்க் எடுத்து நான் இந்த டிபார்ட்மெண்ட் தான் போகணும்னு நினச்சேன், எனக்கு இதெல்லாம் இந்த தடவை மிஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் என்னைய பொறுத்த வரைக்கும் மூவ் ஆன், ஓகேங்களா? அடுத்த ஒரு வாய்ப்பை நோக்கி நகர்ந்துக்கோங்க, ஓகேங்களா? வாய்ப்பு இல்லாமல் இல்லை. அடுத்த வருஷம் two thousand twenty five group four or group two or group one எல்லா வாய்ப்புகளும் ரெடியாக தான் இருக்கிறது. ஆர்டரில் எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் குரூப் ஒன் வருது, அடுத்து குரூப் ஃபோர் வருது ஏப்ரல் மாதம் கால்ஃபர், அடுத்து குரூப் டூவும் அடுத்த வருஷம் வரதான் போகுது, ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை, இருக்குது வாய்ப்புகள். அதை நம்ம பயன்படுத்துகிறோமா பயன்படுத்துலையா? அப்போ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்காக எக்ஸாமுக்கு படிக்கணும். அடுத்த எக்ஸாமுக்கு இப்போவே படிக்கணுமா? தாராளமாக இப்போவே படிக்கணும், ஓகேங்களா? இப்போவே படித்தா முடியும்னா காம்படிஷன் இருக்கும் கண்டிப்பாக. எல்லாரும் சொல்லுவோம் எக்ஸாம் டைமில் தான் படிப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்போவும் படிக்கக்கூடிய மாணவர் நிறைய பேர் இருக்காங்க, டெஸ்ட் பேட்ச் போடக்கூடிய மாணவர் இருக்காங்க. நம்மளோட யூடியூப் சேனலையும் வரக்கூடிய வாரங்களில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த குரூப் ஃபோரை மையமாக வைத்து இலவசமாக டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்டிங்கிலிருந்தே கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் அது குறித்த டிஸ்கஷன் இருக்கும். இதை முடிந்த மாணவர்கள், பார்டரில் இருக்கக்கூடிய மாணவர்களோ அல்லது கொஞ்சம் தாண்டி இருக்கக்கூடிய மாணவர்கள், நான் அடுத்த எக்ஸாமுக்கு நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் நான் இந்த அடுத்த வாரம் திங்கள் கிழமைக்கு அப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் ஷெட்யூலை வந்து நான் லான்ச் பண்ணிடுறேன். அதில் சொல்கிற மாதிரி கொஸ்டின் ஒரு நாள் ரிலீஸ் பண்ணிடுவோம். அந்த கொஸ்டினை என்ன சப்ஜெக்ட் இருக்கோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு டிஸ்கஷன் வீடியோ, ஒவ்வொரு கொஸ்டினையும் டிஸ்கஷன் வீடியோ பக்காவாக விளக்கம் இருக்கும், ஓகேங்களா? இதை வந்து நம்ம அடுத்த வாரத்தில் நம்ம பேசலாம். நீங்கள் பண்ண வேண்டியது தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் பார்டர் மார்க் இருக்கு உங்களுக்கு, ஓகேங்களா? அதாவது ரொம்ப பயப்பட வேணாம், நிதானமாக இருங்க. நான் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? புரியாதவங்க அடுத்தடுத்த வீடியோக்களையும் நம்ம வந்து தொடர்ந்து இதை குறித்து அப்டேட் கொடுப்போம். டைப்பிஸ்ட் என்ன சார் செய்யலாம்? டைப்பிஸ்ட்டுக்கு அடுத்த வீடியோ நம்ம பேசலாம், ஓகேங்களா? Thank you.